வணக்கம், வந்தனம், சுஸ்வாகத்தம், நமஸ்காரம் டு எவ்ரி ஒன். Gnanamayam சார்பாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நான் நித்யா சௌமி, London இலிருந்து. இன்னைக்கு வந்து ரொம்ப அழகான ஒரு டாபிக், பக்தி இசை. பக்தி இசை அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும், திரை இசையில இருக்கு பக்தி இசை. நிறைய இண்டிவிஜுவல் ஆல்பம்ஸ் நிறைய இருக்கு. முன்னாடி காலத்துலலாம் வந்து, அதாவது நான் சொல்றது வந்து எயிட்டிஸ்க்கெலாம் முன்னாடி சொல்றேன், இந்த கோல்டன் ஈரா அப்படிங்கிற எயிட்டிஸ்க்கு முன்னாடி சொல்றேன். நிறைய பக்தி படங்கள் நிறைய வந்தது. ஸோ ஒரு ஃபுல் ஆல்பம் பார்த்தாலே வந்து நிறைய வந்து டிவோஷ்னல் சாங்ஸ் இருக்கும். அதில் கேட்கறதுக்கும் நல்லா இருக்கும். நிறைய நமக்கு வந்து கதைகள் நிறைய தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதில் வந்து பி சுஷீலா அம்மாவோட பங்கேற்பு அப்படின்னு பார்த்தா நிறையாவே இருந்தது. அவ்வளோ அழ அழகான ஒரு கான சரஸ்வதியோட குரல் அப்படின்னு அவளை சொல்கிறோம் அப்படின்னா அது மிகையாகவே ஆகாது. ஏன்னா ஒவ்வொரு பாட்டும் வந்து அவளோட டிக்ஷன் அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். தோ அவளோட மதர் டங் வந்து தெலுங்கா இருந்தாலும் அந்த சுந்தர தெலுங்குல அவ பாடினா எப்படி இருக்குமோ அதே தான் தமிழுக்கும் அவ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பா எல்லா ப்ரொனன்சியேஷனுக்குமே. ஸோ பக்தி இசையில வந்து பி சுஷீலா அம்மாவோட பங்கேற்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் இன்னியோட தலைப்பாக நான் எடுத்துட்டு இருக்கேன். அதில் வந்து திரை இசையில் என்னென்ன பாடல்கள், தனித்தனியாக ஆல்பம்ஸில் என்னென்ன பாடல்கள் எடுத்திருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகிறது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். பிள்ளையார் மேலே பாடலோட இன்னைக்கு நிகழ்ச்சியை நம்ம ஆரம்பிக்கலாம். ஞான சுடரே கணபதியே, நலமே அருள்வாய் குணநிதியே. ஞான சுடரே கணபதியே, நலமே அருள்வாய் குணநிதியே. நாளும் உன் கோவில் வலம் வந்தால் போதும், வாழும் மனை எங்கும் வாழ்த்தொலியோடும். ஞான சுடரே கணபதியே, நலமே அருள்வாய் குணநிதியே. கோலமணி மார்பில் பொன்மாலை சூட்டி, குத்து விளக்கோடு கற்பூரம் ஏற்றி. கோலமணி மார்பில் பொன்மாலை சூட்டி, குத்து விளக்கோடு கற்பூரம் ஏற்றி, கோடி மலர் தூவி துதிப்போம் தினமே கருணை பொழிவாய். ஐந்து கரனே ஞான சுடரே கணபதியே, நலமே அருள்வாய் குணநிதியே.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு கடவுளுக்குமே வந்து பி சுஷீலாமாவோட பாடல்கள் வந்து ரொம்பவே ஆப்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அதில் வந்து பக்தி அப்படிங்கிற ஒரு ரசம் வந்து ரொம்பவே அழகாக வந்து அமைஞ்சிருக்கும். ஏன்னா எப்போவுமே இந்த பக்தி பாடல்களுக்கு எது ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னாக்க அந்த இமோஷன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஈஸியாக கனெக்ட் ஆக முடியும் அந்த பக்தினால, அந்த இமோஷன்ஸ்னால நம்மளால ஈஸியாக கனெக்ட் ஆகிறதுக்கு ரொம்ப ஒரு அந்த ஒரு குரலும் சரி, அந்த ஒரு டிக்ஷனும் சரி, அந்த இமோஷனும் சரி, இதெல்லாமே கரெக்டாக அமௌண்ட்ல இருந்ததுனாக்க நம்மளால ஈஸியாக கனெக்ட் ஆக முடியும். அப்படிதான் வந்து கந்தன் கருணை அப்படின்னு ஒரு படம் இருக்கு. நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க அந்த படத்தை. ஸோ அந்த படத்துல பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அது ஆக்சுவலாக அந்த காலத்துலலாம் எப்படின்னாக்க இந்த லைக் you get the ரெக்கார்ட்ஸில் அந்த பெரிய பெரிய ரெக்கார்டர் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுலலாம் வந்து எங்கள் அம்மா சொல்லியிருக்கா, இந்த மாதிரி ரெண்டு பட ரெண்டு சைட்லையும் ரெக்கார்ட்ஸ்லேயும் வந்து பாட்டெல்லாம் இருக்கும், அவ்வளோ பாடல் இருக்குமா அதில். ஸோ பாட்டுக்காகவே நிறைய பட படங்கள்லாம் வந்து ஓடி இருக்கு அப்படின்னு. ஸோ அதில் வந்து one of the beautiful movie வந்து கந்தன் கருணை அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் யாராவது அந்த படம் பார்க்கல அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து இந்த ஹாஃப் டேர்மில் கண்டிப்பாக குழந்தைகளுக்கு காமிக்கும். நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க எனக்கு தெரியும், I'm sure. அது எல்லாமே ஈஸ்ட்மன் கலர்ஸ் பிக்சர்ஸ் தான். பட் ரொம்ப அழகாக இருக்கும். அதில் ஆக்ட் பண்ணவா எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருப்பா. அண்ட் அதில் வந்து குழந்தையா முருகன் இருக்கிறச்ச வந்து எப்படி ஒரு அம்மாவுக்கு வந்து எவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கும் இல்லையா? அப்படி வந்து நம்மளோட குழந்தைய வந்து எல்லா உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் வந்து நம்ம குழந்தைய வந்து தன்னோட குழந்தை அப்படின்னு சொல்லிக்கிறா அப்படிங்கிறதும், இது வந்து முருகன் யுகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த யுகமே வந்து முருகன் சொல்றோம். நம்ம வாட்ஸ்அப்பை திறந்தா சரி, இல்லை ஃபேஸ்புக்கை திறந்தா, இன்ஸ்டாகிராமை திறந்தாலே இப்பெல்லாம் முருகன் தான் வரா. ஸோ அப்படி இது மாதிரி முருகன் அவ்வளோ வந்து நம்மளை வந்து ஆட்கொண்டு இருக்கிற இந்த சமயத்துல அவ அம்மாவுக்கு எப்படி இருக்கும் இல்லையா? எல்லாரும் முருகன் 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 சொல்லச்ச அதை வந்து அப்போவே வந்து அவ்வளோ அழகா வந்து ஆஹ் கணிச்சு அதை வந்து ஒரு பாட்டா வந்து எடுத்துட்டு வந்து அது யார் பாடினா அவ்வளோ அழகா இருக்கும், அது ரொம்ப லவுடா இருக்கக்கூடாது, இந்த பாட்டு ரொம்ப மெலோடியஸாகவும் இருக்கணும், கேட்கறதுக்கு நன்னா இருக்கணும் அப்படின்னு அந்த மியூசிக் டைரக்டர் ரொம்ப அழகா வந்து சூஸ் பண்ணி பி சுஷீலா அம்மா பாடினாக்கா அது அவ்வளோ நல்லா இருக்குங்கிறது தெரிஞ்சுண்டு இவாளை பாட வச்சிருக்கா. அது என்ன பாட்டுன்னு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நீங்கள் இப்போவே அது வந்து கண்டுபிடிச்சிருப்பேன். ஸோ அதை கண்டுபிடிச்சிருந்தேன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க அது என்ன பாட்டுன்னு. ஸோ அந்த பாட்டு வந்து இப்போ கேட்கலாம். சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. ஒரு தாய்க்கு இதை தவிர வேற என்ன ஒரு மகிழ்ச்சி இருக்கும் இல்லையா? அது பரமேஸ்வரியா இருந்தாலுமே சரி, தன்னோட குழந்தைய வந்து உலகமே வந்து புகழறது அப்படின்னாக்க எவ்வளவு ஒரு ஆனந்தமா இருக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியை வந்து அந்த மகிழ்ச்சியை வந்து இந்த மாதிரி ஒரு சிங்கர் பாடினாதான் கரெக்டா இருக்கும்னு அந்த டைரக்டர் கே வி மகாதேவன் அவர்கள் எவ்வளவு அழகா சூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா அவருக்கும் ஒரு கிரேட் சல்யூட் தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதே படத்துல வந்து வரிசையா எல்லா பாடல்களுமே ரொம்ப ஜோரா இருக்கும். அதுல வந்து ஒன்ஸ் இதே முருகன் வந்து கொஞ்சம் வளர்ந்து ஒரு கல்யாண பருவத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு பேருமே வள்ளி தேவயானை ரெண்டு பேருமே வந்து முருகனை வந்து கொண்டாடிட்டு இருக்கா. அந்த கொண்டாடுற சமயத்துல வந்து அவ ரெண்டு பேரும் வந்து எவ்வளவு கியூட்டா எவ்வளவு அழகா வந்து முருகனை வந்து ஆஹ் எப்படிலாம் வர்ணிச்சு பாடுறா அப்படிங்கிற ஒரு பாடல் ஒண்ணு இருக்கு. அந்த பாடல் வந்து முருகனோட முருகனே அழகுதான், முருகு என்றால் அழகு அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? சோ அப்படி இருக்கிறச்சு இவ வந்து முருகன் வந்து சிரிச்சா எவ்வளவு அழகா இருக்கும் அப்படிங்கறத இவ ரெண்டு பேருமே பாடுறா. இந்த பாட்டு ஆக்சுவலா வந்து வள்ளி அண்ட் தேவயானை ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுறதுனால ரெண்டு சிங்கர்ஸ் இந்த பாட்டுக்கு வேணும். ஸோ அதுல வந்து ஒரு சிங்கர் வந்து சூலமங்கலம் ராஜலட்சுமி அவர்கள், இன்னொரு ஒரு சிங்கர் வந்து நம்மளுடைய பி சுஷீலாமா அவர்கள். ஸோ ரெண்டு பேருமே வந்து ஆஹ் இது ஒரு காம்படிஷன், ஒரு போட்டி அப்படின்னு இல்லாம அப்படியே ரெண்டு பேரும் அவ்வளோ ஈக்குவலா பாடிட்டுப்பா. ஏன்னா வந்து ரெண்டு பேருமே வந்து முக்கியம் இல்லையா, வள்ளியும் முக்கியம் தேவயானியும் முக்கியம். ஸோ அதனால அவளுக்குள்ள எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாதுங்கிற போல இவ மனசுல வச்சிருந்தாலும் என்னமோ தெரியல எனக்கு. பட் அவ்வளோ அழகா இருக்கும், ரெண்டு பேரோட வாய்ஸுமே அவ்வளோ அழகா மேட்ச் ஆயிருக்கும். ஸோ அந்த பாட்டை நம்ம கேட்கலாம் இப்போ. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், திருச்செந்தூரிலே நீராடும் திருப்புகழ் பாடியே கடலாடும், திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். தோ இது வந்து பி சுஷீலா அம்மாவோட பக்தி பாடல்கள் பத்தின ஒரு ஆஹ் நிகழ்ச்சியா இருந்தாலுமே இந்த லிரிக்ஸை எழுதினவரை வந்து கண்டிப்பா நம்ம பாராட்டி ஆகணும். ஏன்னா எவ்வளோ அழகான ஒரு லிரிக்ஸ் இல்லை அது. இதை எழுதினவர் வந்து பூவை செங்குட்டுவன் அப்படிங்கிறவர். எவ்வளோ ஒரு அழகான லிரிக்ஸ் இல்லையா அது. நம்ம கேட்கலாம், அந்த லிரிக்ஸை கொஞ்சம் கேட்கலாம். சரணத்துல பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்ப பழம், பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்ப பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு இருப்போர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே நீராடும், திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். அப்படியே அத்தனை ஆறு படை வீடுகளையும் இந்த பாட்டுல அழகா கொண்டு வந்துட்டார். ஸோ எல்லா சரணமுமே இதுல ரொம்ப அழகா இருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அப்படிங்கிறனால இந்த பாட்டை நான் சூஸ் பண்ணினேன். திடீர்னு வந்து ஒரு பூம் ஆச்சு, இந்த மாதிரி இண்டிபெண்ட் ஆல்பம் சாங்ஸ் எல்லாம் வந்து வர ஆரம்பிச்சுது. அதுக்கு ரொம்ப அழகா லிரிசிஸ்ட் எல்லாம் வந்து எழுத ஆரம்பிச்சு அதுக்கு ஒரு ஃபுல் ஆல்பமுமே நம்ம பி சுஷீலாமா நமக்கு வந்து இந்த பிடிச்சிக்கோ லட்டு லட்டுவா நான் தரேன் பாட்டு எடுத்துக்கோங்க அப்படிங்கிற போல அத்தனை பாடல்கள் ஐயோ எப்படி இருக்கும் ஒன்று ஒன்று பாட்டும் அவ்வளோ அழகா இருக்கும். இன்னைக்கும் இந்த பாடல்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது வருஷம் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஆனா இன்னைக்கும் வந்து அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கு எல்லா பாட்டுமே. இன்னைக்கு வந்து நம்ம கேட்டா கூட ஆஹ் நேத்திக்கு தான் ரெக்கார்ட் பண்ணா போல இருக்கும். இப்போ அந்த டிஜிட்டலைஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த பாடல்கள் எல்லாமே அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. ஸோ அதுல நம்ம முதல்ல கேட்க போற பாட்டு வந்து திரு கே சோமு அவர்கள் எழுதின பாடல்கள் தான். அதுல வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாங்ல ரெண்டு லைன் நம்ம பார்க்கலாம் இப்போ. உம் கனியமுதே கருணை கடலே துணை நீயே, சுந்தரேசர் மகிழும் மயிலே, கதம்பவன கோயிலே மாதவர் போற்றும் எழிலே, பதமலர்தனை பணிந்தோமே அங்கையர் கண்ணியே. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, அஞ்சுக மொழி உமையாள் வீற்றிருப்பாள் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே.
இதோட சரணமும் அப்படிதான், ரொம்ப அழகான சரணம். ரெண்டு சரணங்கள் இருக்கு இதுல. ஸோ இது எப்படின்னாக்கா, நம்ம மதுரைக்கே போகலைனாலும் நம்மளை வந்து கண்டிப்பா மதுரைக்கே போயே தீரணும் அப்படிங்கிற போல எல்லா ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் மதுரையும் இந்த பாட்டுல வந்துடும். ஸோ அதுல வந்து ஒரு பேராகிராஃப், ஒரு சரணம் வந்து நான் பாடுறேன். வான்மதி சூடிய கனவ சொக்கேசருடன் மாணிக்க தேரினில் மரகத பாவை வந்தாள். வான்மதி சூடிய கனவ சொக்கேசருடன் வைரமொடி மின்னிட மரகத பாவை வந்தாள். வானவர் பூமாரி பொழிந்திடவே சிவகானமும் ஒளித்திட தேவி வந்தாள், மீனாட்சி வந்தாள். அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே. How beautiful. இவளோட கல்யாணம், மீனாட்சி சொக்கநாதரோட கல்யாணம் வந்து சித்திரை திருநாள் அப்படின்னு சொல்லுவா. ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் அது. ஆஹ் இப்போ நம்ம பார்க்குற மாதிரிலாம் வந்து இல்லை, அவ்வளோ ஒரு ஜனங்கள், அவ்வளோ கூட்டம் இருக்கும் மதுரையில். நம்ம லைஃப்ல அட்லீஸ்ட் வந்து ஒரு தடவையாவது நம்ம போய் பார்த்துடணும் அங்கே. நீங்கள் எங்கே உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, ஒரு தடவை ஒரு சங்கல்பம் எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி சித்திரை திருநாள் போய் பார்க்கணும், அழகர் ஆற்றுல இறங்குறத போய் பார்க்கணும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் ஒரு சங்கல்பமாக நம்ம இந்த ஞானமயம் ஆஹ் இதுல யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவளோட சார்பில் நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு வந்து ஒரு சங்கல்பம் எடுத்துப்போம். அவ்வளோ ஒரு அழகான ஒரு காட்சி அது. ஏன்னா வானவர் எல்லாருமே வந்து பூ மாதிரி மழை பொழிஞ்சாலாம் அவர். ஏன்னா அது செலஸ்டியல் வெட்டிங் இல்லையா, சாதாரண ஒரு கல்யாணம் இல்லை அது. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்துக்கு அத்தனை பேரும் வந்திருக்காளாம். அவ எல்லாருமா சேர்ந்து ஆஹ் மேலேந்து வந்து அவ்வளோ அழகா பூ மாதிரி பொழிஞ்சு அவ எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணினாலாம். அடுத்த ஒரு சரணமும் அவ்வளோ சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒவ்வொரு கோயில்களையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிறோம், அந்த கோயிலுக்கு ஏற்ற பாடல் ஏதாவது இருக்கா அப்படின்னாலும் அதுலேயும் நாம மேடம் வந்து பதிச்சிருக்காங்க அவங்களோட முதிரையை அப்படின்னு சொல்லணும். அப்படிதான் வந்து நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எவ்ரி சண்டே எங்கள் அப்பா வந்து மாங்காடு கோயிலுக்கு கூட்டின்னு போயிடுவா. அதே மாதிரி திருவேற்காடு, இது ரெண்டுமே நாங்கள் மிஸ் பண்ணவே மாட்டோம். ஸோ திருவேற்காடு அப்படின்னு எடுத்த உடனே எனக்கு இந்த பாட்டு தான் ஞாபகம் வரும். ரொம்ப ஒரு அழகான ஒரு பாடல், வரிகளும் அவ்வளோ அழகாக இருக்கும். அண்டு அந்த வரிகளையும் நீங்கள் கேட்டு என்ஜாய் பண்ணுங்க, அந்த பாடலையும் நீங்கள் கேட்டு என்ஜாய் பண்ணுங்க.
ஆதி பரமேஸ்வரியின் ஆலயமே வேற்காடு, அன்னையவள் குலம் விளங்க தினம் தினம் நீ பாடு. ஆதி பரமேஸ்வரியின் ஆலயமே வேற்காடு. இதோட வரிகளை நான் சொல்றேன், கொஞ்சம் கேளுங்க நீங்க. குங்குமத்தில் கோவில் கொண்டு தெய்வமாய் குடியிருப்பாள், மங்கையர்க்கு திலகமிட்டு அன்னையாய் துணையிருப்பாள். மங்களமே வடிவெடுத்து மாதரசி வீற்றிருப்பாள், மங்காத நிலவாக என்னாலும் ஒளி கொடுப்பாள். எவ்வளோ ஒரு அழகான ஒரு வரிகள்ல. அண்ட் இதுல அடுத்த சரணம் எனக்கு ரொம்ப பிடிச்ச சரணம். So I wanted to sing the சரணம், அதனால தான் அதை நான் பாடிடலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். அன்னையிடம் நாகம் வந்து பக்தியுடன் கூடை பிடிக்கும், அபிஷேக பால் மழையில் தேவி அவள் மனம் களிக்கும். அன்னையிடம் நாகம் வந்து பக்தியுடன் கூடை பிடிக்கும், அபிஷேக பால் மழையில் தேவி அவள் மனம் களிக்கும். நம்பி வரும் எல்லோர்க்கும் நல்லதொரு வழி பிறக்கும், நாயகி திருவருளை பொன்னான வாழ்வளிக்கும். ஆதி பரமேஸ்வரியின் ஆலயமே வேற்காடு, அன்னையவள் குலம் விளங்க தினம் தினம் நீ பாடு. ஆதி பரமேஸ்வரியின் ஆலயமே வேற்காடு, அன்னையவள் குலம் விளங்க தினம் தினம் நீ பாடு. ஆதி பரமேஸ்வரியின் ஆலயமே வேற்காடு. எவ்வளோ ஒரு அழகான ஒரு பாடல்ல. ஸோ நீங்கள் எந்த ஒரு கடவுள் எடுத்துட்டாலும், எந்த ஒரு ஸ்தலம் எடுத்துனாலும் அதில் அவளுடைய பாடல் அப்படின்னு ஒன்று இல்லாமல் இருக்கவே இருக்காது. எந்த ஏதாவது நம்ம சக்தியோட பாடல்கள் மட்டும்தான் அம்பாளோடது மட்டும்தான் வந்து பி சுஷீலாவோட பாடல்களா அப்படின்னு கேட்டானா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா நம்ம கொஞ்சம் நம்ம வந்து வெளியில போகிறோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக கிடையவே கிடையாது. எல்லா சுவாமிகளோட பாட்டுலேயும் எல்லா அம்பாளோட பாடலையும் எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு பாடல் அப்படின்னு பார்த்தானா வந்து திருக்கடையூர் ஸ்தலம் சொல்லலாம். ஏன்னா நிறைய வந்து அபிராமி பட்டர் வந்து அபிராமி அந்தாதியே எழுதினார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலம் அது. ஆனால் ரொம்ப சிம்பிளான லிரிக்ஸ் அது. நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் கூட சொல்லி கொடுக்கலாம் அந்த பாட்டு. எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும் பார்க்கறதுக்கு. பாட்டும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அப்படி ஒரு சிம்பிளான இருக்கிற பாடலை கூட அவ்வளோ அழகாக நம்ம கேட்குறா போல ரசிக்கிறா போல பாடக்கூடிய தன்மை யாருக்கு உண்டுன்னா நம்ம பி சுஷீலா அம்மாவுக்கு மட்டும்தான் இருக்கும். ஸோ அந்த பாடலை வந்து நீங்கள் கேட்கலாம். இப்போ உங்களுக்கு அது என்ன பாட்டு நான் சொல்றேங்கிறது தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க.
அழகிய மயிலே அபிராமி, அஞ்சுக மொழியே அபிராமி, ஆதி கடவோர் அபிராமி, ஆனந்த வடிவே அபிராமி, அழகிய மயிலே அபிராமி, அஞ்சுக மொழியே அபிராமி. என் மனம் அறிவாய் அபிராமி, ஏன் பயம் என்பாய் அபிராமி, என் மனம் அறிவாய் அபிராமி, ஏன் பயம் என்பாய் அபிராமி, ஐந்தெழுத்தாளே அபிராமி, ஐந்தொழில் புரிவாய் அபிராமி, ஒன்பது மணியே அபிராமி, ஓங்கார பொருளே அபிராமி, ஒன்பது மணியே அபிராமி, ஓம்கார பொருளே அபிராமி, ஔஷடம் நீயே அபிராமி, அம்பொலி காட்டிய அபிராமி, அழகிய மயிலே அபிராமி, அஞ்சுக மொழியே அபிராமி, ஆதி கடவோர் அபிராமி, ஆனந்த வடிவே அபிராமி, அழகிய மயிலே அபிராமி, அஞ்சுக மொழியே அபிராமி. Kindly excuse my very bad voice now. Just under the weather. But இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி பண்ணணும்னு ரொம்ப ஒரு ஆசை. ஸோ அதனால வந்து தொண்டை சரியில்லைனாலும் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஆன் that note, அம்பாலை பற்றின பாட்டு மட்டும்தானா அப்படின்னு பேசியிருந்தோம். டெஃபினட்டாக இல்லை. நம்ம கிருஷ்ணர் பக்கம் போனாலும் வந்து ரொம்ப அழகான பாடல்கள்லாம் பாடியிருக்காங்க. ஸோ அதில் வந்து எனக்கு பிடிச்ச சில பாடல்களை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். பி சுஷீலா அம்மா பாடின பாடல்கள் ஒரு ரெண்டு பாடல்களை நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை பாடலாம் அப்படின்னு இருக்கேன். இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப நாஸ்டாலஜிக் மெமரி. ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த நிஜமாவே Gnanamayam சுவாமிநாதன் மாமாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து this actually brings back all my childhood memories.
இதெல்லாம் வந்து ஒரு ஒரு கிருஷ்ண கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னாலே இந்த பாட்டெல்லாம் கண்டிப்பா வந்து எங்க ஆத்துல ஓடு ஓடிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அழகான ஒரு மெமரிஸ் அப்படின்னு சொல்லணும். இந்த மெமரிஸ் எல்லாம் ரீலிவ் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. திருப்பி அந்த பாட்டெல்லாம் இன்னொரு தடவை வந்து ஃபுல்லாக கேட்டு அதுல வந்து நம்ம என்னென்ன விஷயங்கள் வெளியில கொண்டு வரலாம் அப்படிங்கிற போலெல்லாம் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. ஸோ அதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கணும். ஸோ அந்த பாட்டு என்ன அப்படின்னாக்க, குருவாயூருக்கு வாருங்கள் ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள், குருவாயூருக்கு வாருங்கள் ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள், குருவாய் சோறு ஊட்டும் தாய் முன் உட்கார்ந்திருப்பதை பாருங்கள், குருவாயூருக்கு வாருங்கள் ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். நாராயண நாராயண ஹரி ஹரி நாராயண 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 ஹரி ஹரி நாராயண நாராயண. ஸோ இந்த ஒரு பாட்டு வந்து எவ்வளோ அழகா வந்து அந்த குருவாயூர் கிருஷ்ணன் வந்து எப்படி வந்து சமத்தா உட்காந்துண்டு ஒரு அம்மாவோட அம்மாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதாவும், குழந்தைக்கு பசிக்கிறது, ஸோ அந்த ஒரு சாதத்துக்காக உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு பாடலை எழுதியிருக்கிறவர். அண்ட் அந்த பாட்டை வந்து எவ்வளோ வாஞ்சியோட வந்து ஒரு அம்மா பாடுவாளோ அந்த மாதிரியான ஒரு குரல்ல ரொம்ப அழகா பாடியிருப்பா. ஸோ இதை கேட்கறச்சே நமக்கே வந்து அச்சோ அந்த குழந்தை பாவம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற போல தோணும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு பாடல் தான் இது. ஆஹ் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாங். அந்த பாடல் எவ்வளோ ஒரு அழகான ஒரு பாடலா இருந்தது இல்லையா? அதே ஆல்பத்திலேயே இன்னொரு ஒரு பாட்டு கூட இருக்கும் கண்ணதாசனோட வரிகள்ல. ஆஹ் அதுவே வந்து கிருஷ்ணர் வந்து கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா எப்படி வந்து கோபியர்கள்லாம் வந்து கிருஷ்ணன் மேல வந்து ஆசையா வாஞ்சியோட கிருஷ்ணருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காளோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் இருக்கும். அந்த பாட்டு என்ன அப்படின்னாக்கா, கோகுலத்தில் ஒரு நாள் ராதை கோவத்தில் ஆழ்ந்திருந்தாள், கோகுலத்தில் ஒரு நாள் ராதை கோவத்தில் ஆழ்ந்திருந்தாள், ஏனடி ராதா என்று என்னடி சேதி என்று, ஏனடி ராதா என்று என்னடி சேதி என்று, தேனந்த பாலன் வந்தான் தான் ஒரு ஆனந்த ராகம் தந்தான்.
கோகுலத்தில் ஒரு நாள் ராதை கோவத்தில் ஆழ்ந்திருந்தாள். ஏனடி ராதாவென்ப என்னடி சேதி என்று சேய் நந்த பாலன் வந்தார். ஆனோரு ஆனந்த ராகம் தந்தார்.
அழகான பாடல் இல்லையா? இந்த மாதிரி நிறைய பாடல்கள் சொல்லிகிட்டே போகலாம். இப்போ நம்ம தீபாவளி அப்படிங்கிறதுனால நம்ம அன்னைக்கு எல்லாமே வந்து நம்ம தீப ஒளியாக இருக்கும், நம்ம வீடுகள் எல்லாமே தீப ஒளியாக இருக்கும். ஸோ அதுக்குனால வந்து ஒரு விளக்கு பாடலோட முடிக்கலாம் இந்த நிகழ்ச்சியை நான் நினச்சிட்டு இருக்கேன். ஸோ அந்த பாடல் என்னன்னா, திருவிளக்கை ஏற்றி வைப்போம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலு இருக்க வருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. ஸோ இந்த விஷயம்னு இல்லை, எந்த விஷயமா இருந்தாலும், எந்த கடவுளாக இருக்கட்டும், எந்த ஒரு ஸ்தலமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து பி சுஷீலா அம்மாவோடது வந்து பாடல்கள் வந்து நம்ம பிஹெச்டி பண்ணிடலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த ஒரு அழகான ஒரு டாப்பிக்கை வந்து என் மேலே நம்பிக்கை வச்சு நீ என்ன பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு எனக்கு சுவாமிநாதன் மாமாவுக்கு நான் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது நான் பிழைகள் பண்ணியிருந்தேன் இந்த பாடல்கள்லையோ பாடல் வரிகள்லையோ, இல்லைன்னா வந்து என்னுடைய குரல் சரியில்லாமல் இருந்ததுனா அப்படிலாம் ஏதாவது இருந்ததுனாக்க ப்ளீஸ் என்ன கைண்ட்லி மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு என்னோட குரல் இப்போ சரியில்லை, I'm completely under the weather. But இருந்தாலும் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு வைராகியம். சரின்னா நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரச்ச பண்ணிடலாமே அப்படின்னா. சாரி, நான் வந்து இவாளெல்லாம் தான் இன்ஸ்பிரேஷனாக வச்சுட்டு இருக்கேன். கல்யாண்ஜியாக இருக்கட்டும், அவெல்லாம் எவ்வளோ ஒரு இன்ஸ்பைரிங் பர்சனாலிட்டிஸ் இல்லையா? ஸோ எவ்ரி வீக் நமக்காக வந்து கொஞ்சம் கூட வந்து ஒரு சலுப்பு இல்லாமல் நமக்கு வந்து எவ்வளோ விஷயங்கள் நமக்காக பண்ணுறா, எவ்வளோ டேலண்ட்ஸஸ் திருப்பி கொண்டு வரணும்னு பார்த்து அயராமல் உழைச்சிட்டு இருக்கா. ஸோ இவாளெல்லாம் பார்க்கறச்ச நம்மெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு தோணி போச்சு. சரி, why can't we do this அப்படின்னு ஒரு ஒரு பெரிய வைராகியமாக வச்சுட்டு தான் ஓகே ஓகே குரல்லாம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, let's do it அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணினேன். ஸோ அதனால் ஏதாவது தப்பு பிழைகள் இருந்ததுன்னா ப்ளீஸ் கைண்ட்லி மன்னிச்சுக்கோங்க. There is always a next time. கண்டிப்பாக அடுத்த தடவை இன்னும் ஒரு அழகான செக்மெண்ட் எடுத்துகிட்டு வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். அண்ட் உங்கள் எல்லாருக்குமே வந்து இந்த தீப ஒளி நன்னாள் வந்து ரொம்ப அழகாக பிரகாசமாக இந்த ஒளி வந்து இன்னும் வந்து லைட் உங்கள் உங்கள் ஆற்றுல வந்து நல்ல இன்னும் வெளிச்சத்தை கொண்டு வரணும் அப்படின்னு ஞானமயம் சார்பில் நான் வந்து விஷ் பண்ணுறேன். ஏன்னா வந்து ஞானமயமோட என்னுடைய தொடர்பும் வந்து ரொம்ப வருஷமாகவே இருந்துட்டுருக்கு அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
அதனால வந்து உங்கள் அனைவருக்குமே என்னுடைய தீப ஒளி நன்னாள் வாழ்த்துக்கள். உங்கள் எல்லாரையுமே சீக்கிரமாக வேற ஒரு செக்மெண்ட்ல நான் சந்திக்கிறேன். உங்களுக்கும் ஞானமயம் குழு அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியை வந்து நேரலையில் பார்க்குறவாளுக்கும் ரெக்கார்டடாக பார்க்குறவா அத்தனை பேருக்குமே வந்து என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நான் நித்யா சுவாமி, London இலிருந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.